நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப துக்கமான நாள். தேச பக்தர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் 2004லேருந்து 2014 வரைக்கும் இந்தியாவை ஆண்ட மேனாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் தன்னுடைய இளம் வயதில் 93 வயதில் வீட்டிலே மரணமடைந்திருக்கிறார். பண்டிட் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு இந்தியாவை முழுமையாக 10 ஆண்டுகள் ஆண்ட ஒரு பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். துலண்டு போய் கிடந்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தூக்கி செங்குத்தா நிறுத்துறதுல அவருக்கு பெரிய பங்குண்டு. பிரிக்கப்படாத இந்தியாவினுடைய பாகிஸ்தான் ஒரு பகுதியில் பிறந்த மன்மோகன் சிங் அவர்கள் பெரிய பொருளாதாரம் படித்தார். எங்கே? லண்டன்ல ஆக்ஸ்போர்டில் போயிட்டு முனைவர் பட்டம் பெறுற அளவுக்கான படிப்புகளை படிச்சுட்டு இந்தியாவுக்கு திரும்பி வந்தார். ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக இருந்தார். காங்கிரஸ் அரசவையில் 96 காலகட்டத்தில் நிதி அமைச்சராக இருந்தார். ராஜீவ்காந்தியுடைய ஆலோசகராக இருந்தார். இப்படி பல்வேறு பதவிகளை வகித்த அவருக்கு 2004ஆம் ஆண்டு இந்தியாவுடைய பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இந்தியாவில் முதல் சீக்கிய பிரதமர் என்ற பெயரை பெற்றார். சீக்கியர்கள் என்றாலே ஒரு வீரத்தோடு மானத்தோடு சக உயிர்களுக்கு நேசிக்கக்கூடிய மனிதநேயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவராக தான் மன்மோகன் சிங் இருப்பார் என்று அவர்கிட்ட ஆட்சி அதிகாரம் போனது. மிக கொடுமையான ஆட்சி அதுக்கு முன்னாடி வரைக்கும் 99லேருந்து 2004 வரைக்குமான கொடுமையான ஆட்சி. குஜராத் கலவரங்கள், கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவங்கள் என்று கொடுமையான ஒரு ஆட்சி நடந்தது. அதற்கு பிறகு வரக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி, வாஜ்பாய்க்கு பிறகு வரக்கூடிய ஆட்சி, கார்கில் போருக்கு பிறகு வரக்கூடிய ஆட்சி, மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியில் இந்தியா இருந்த காலகட்டத்தில் வந்த ஒரு ஆட்சி. பொருளாதார புலியாச்ச, பொருளாதார நிபுணராச்ச, தூக்கி செங்குத்தா இந்தியாவை நிறுத்திடுவாரு அப்படின்னு பேசி கொடுத்த சூழ்நிலையில் அவர் ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவுடைய கடன் 18.74 லட்சம் கோடி. அவர் ஆட்சியை விட்டு இறங்கும்போது இந்தியாவோட கடனை 58 லட்சம் கோடி. 18 லட்சம் கோடி கடனை 58 லட்சம் கோடியா மாத்தின இவர் தான் பொருளாதார புலி. அந்த பொருளாதார புலிக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். இந்தியா விவசாயிகளின் தேசம். இந்தியா வந்து இந்தியாவுடைய முதுகெலும்பு கிராமத்தில் இருக்கிறது. அந்த கிராமத்தினுடைய முதுகெலும்பு விவசாயிகளிடம் இருக்கிறது. அந்த விவசாயிகள் விவசாயத்தை நம்பி இருக்காங்க. அப்ப விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பிரதமர் மன்மோகன் சிங் அவருடைய அந்த 10 ஆண்டு காலத்துல எத்தனையோ நலத்திட்டங்களை போட்டு விவசாயிகளுக்காக முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரே அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கலாம். விவசாயிகள்லாம் விவசாயம் செய்ய முடியலன்னா விவசாயத்தை விட்டு வெளியேறுங்க என்று ஒரு நாட்டினுடைய பிரதமரே பேசினார்னா அது நம்முடைய மௌன குரு மன்மோகன் சிங் தான்.
சிரிச்சா போச்சு ரவுண்டுன்னு விஜய் டிவில ஒண்ணு உண்டு. அது மாதிரி ஒரு பேசினா போச்சு ரவுண்டு. இவர் 10 வருஷத்துல மொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தா கூட ஒரு மணி நேரம் பேசியிருக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த செயற்பாட்டாளர், மிகப்பெரிய மனிதநேயவாதி. இவருடைய ஆட்சியில ஒரு நாளைக்கு 10 விவசாயிகள் வட மாநிலங்களை தூக்கு போட்டு செத்து போனான். அன்றைக்கு 36,000 கோடி தான் விவசாயிகளுடைய கடன். வெறும் 36,000 கோடி. 36,000 கோடி விவசாய கடனை தள்ளுபடி செய்ய முடியாம இந்த நாட்டிலிருந்து பல தொழிலதிபர்களுக்கு வட்டியில்லா கடனாக கொடுத்து அவர்களை வெளிநாடு போவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். அதனால் அவருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல். சக உயிர்கள் சாகும் பொழுது வேடிக்கை பார்க்கிறவன் மனுஷனா இருக்க முடியாது. குறிப்பா சீக்கியர்கள் மனிதநேய பண்பாளர்கள். இந்திய ராணுவத்திலே அதிகமாக ஈகம் செய்தவர்கள், தியாகம் செய்தவர்கள், உயிரை கொடையாக கொடுத்தவர்கள். அப்ப இன்னொரு உயிர் வேதனையில வலியில துடிக்கும் போது பார்த்துட்டு இருப்பாங்களா? மன்மோகன் சிங் படிச்சவராச்சே, பண்புள்ளவராச்சே, லண்டன்ல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சவராச்சே. அப்போ சக உயிருக்காக இறங்கி வந்திருப்பாரு. 1,76,000 மரணங்கள், 1,00,000 விதவை பெண்கள் உருவாகிற வரைக்கான ஒரு இனப்படுகொலை திட்டமிட்டு நடத்தப்பட்டது. இந்தியாவிலிருந்து மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்துல 1,00,000 கோடி கடனாக இலங்கைக்கு கொடுத்து இந்தியா விரும்பிய போரை நாங்கள் நடத்தினோம் என்று சிங்களவன் சொல்லுகிற அளவுக்கான ஒரு போர் நடைபெற்றது. அந்த போருக்கு மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போதுதான் இராணுவ தளவாடங்களும் ஆயுதங்களும் வட்டியிலா கடனாக 1,00,000 கோடியும் கொடுக்கப்பட்டு இங்கே ஈழத்துக்கு ஆதரவாக இருப்பவர்களை அத்தனை பேரும் இந்தியா முழுமைக்கும் நசுக்கி ஒழிக்கப்பட்ட ஆட்சி, ஒரு இனப்படுகொலையை வேடிக்கை பார்த்த ஆட்சியை நிகழ்த்திய மன்மோகன் சிங்குக்கு தமிழனாக ஆழ்ந்த இரங்கல். மன்மோகன் சிங் ஆட்சியில விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டாங்களா? விவசாயத்தை விவசாயத்துக்கு வெளியே போக சொன்னாரா? விவசாயிகள் மட்டுமா சொன்னாரு? மீனவர்கள் நித்தம் நித்தம் மீன் பிடிக்க போன மீனவர்கள் எல்லை தாண்டி போறான்னு சொல்லி 819 மீனவர்கள் அந்த 2004 இருந்து 2014க்குள்ள காங்கிரஸ் ஆண்ட மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த இந்த காலகட்டத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்டாங்க. தகப்பனுக்கு முன்னாடி மகனை நிர்வாணமா நிப்பாட்டி மகனுடைய ஆணுறுப்பை அறுத்து எரிஞ்சான் சிங்கள இனவெறி ராணுவம். ஒரு பிரதமராக தன் நாட்டின் குடிமகன், தனக்கு வரி செலுத்தினவன், தன்னுடைய கட்சிக்கு வாக்கு செலுத்தினவன். ஏன்னா மன்மோகன் சிங் வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு எங்கேயுமே ஜெயிக்கல. ஏன்னா இந்தியாவிலேயே மக்களிடத்துல நிக்காம, பாராளுமன்றத்துல வெற்றி பெறாம, தேர்தலே போட்டி போடாம 2 முறை பிரதமரான ஒரே ஒருத்தர் நம்ம மன்மோகன் சிங் தான். இப்போ நிர்மலா சீதாராமன் மாமி மாதிரி. அந்த மன்மோகன் சிங் 819 மீனவர்கள் சாகும் பொழுது கலைஞராது கருணாநிதி கடிதம் போட்டார் மன்மோகன் சிங்க்கு. மன்மோகன் சிங் கடிதம் கூட போடல. எல்லை தாண்டி போனான்னு சொல்லி கொல்லப்பட்ட தமிழ் மீனவனுடைய சாவை காப்பாற்றாத, தடுக்காத, அந்த மீனவனுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றாத, வலைகள் உடை அறுக்கப்பட்டு படகுகள் சிதறிக்கப்பட்டு மீனவருடைய வாழ்க்கையே சிதறடிக்கப்பட்டதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அந்த மன்மோகன் சிங் அவர்களுக்கு அந்த மீனவன் பிடிக்கிற மீனை சாப்பிடுகிற ஒரு தமிழனாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். மன்மோகன் சிங்கை பற்றி தெரியுமா? அவர் எவ்வளவு நல்ல மனிதர் தெரியுமா? அந்த மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்துல தான் இந்தியாவிலேயே, இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமான மிகப்பெரிய ஊழல்கள் நிகழ்ந்த ஆட்சி அந்த 2004 2014 வரைக்குமான ஆட்சி தான். இளைஞர்களும் மாணவர்களும் இன்றைக்கு இருக்க இளைய தலைமுறையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை நம்ம சொல்லணுமா இல்லையா? அது நமக்கு கடமை இல்லையா? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா? ஐம்பெரும் ஆற்றல்கள், ஐம்பெரும் ஆற்றல்களை ஊழல் பண்ண ஆட்சி தான் நம்ம மன்மோகன் சிங் ஆட்சி. அது மன்மோகன் சிங் கிடையாது, மன்னுமோகன் சிங். சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தில் ஊழல், ஹெலிகாப்டர் பேர ஊழல், 2G ஊழல், நிலக்கரி ஊழல், இராணுவ வீரனுடைய மனைவிக்கு வீடு கட்டி கொடுப்பதுல நிலத்துல ஊழல், ராணுவ வீரனுக்கு சவப்பெட்டி வாங்குறதுல ஊழல், ராணுவ வீரனுக்கு புல்லட் ப்ரூஃப் வாங்குறதுல ஊழல் என்று ஊழல் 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 என்று ஊழலில் திளைத்த ஒரு ஆட்சியை 10 வருஷமா நகர்த்தி கண்டு போன பிரதமர் தான் நம்முடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். ஏன் அப்ப அவரை பொருளாதார புலி, பொருளாதார புலின்னு சொல்றாங்க அப்படின்னா, உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் என்று அந்நிய முதலீடுகளை தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்து சிறு குறு வணிகர்களை நாசமாக்கி சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடுகளை அதிகமாக ஈர்த்து கொண்டு வந்து இங்க இருக்கிற கார்ப்பரேட் முதலாளிகளுடைய வேட்டைக்காடாக இந்தியாவை மாற்றியதால் இன்று முதல் திறந்த வீட்டில் நுழையவிட்ட புலிகேசி என்று அழைக்கப்படுவார் என்று அழைக்கப்பட்டது போல திறந்த வீட்டில் கார்ப்பரேட்டுகளை நுழையவிட்ட ஒரு மாமனிதர், கார்ப்பரேட்டுகளுடைய கடவுள் மன்மோகன் சிங் என்று சொன்னால் அது சால சிறந்ததா இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜிஎஸ்டிக்கும், இன்னைக்கு இருக்கக்கூடிய வரி திட்டங்களுக்கும், இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட்டுகளுக்கும் எல்லாத்துக்கும் அடித்தளம் போட்டு கொடுத்துட்டு போன குருநாதர் மன்மோகன் சிங் தான். ஏன் அப்போ மன்மோகன் சிங்கை வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க? ஏன் மன்மோகன் சிங்கை எல்லாரும் கொண்டாடுறாங்க? அவ்வளவு நல்லவரா? என்னப்பா மீனவர்கள் சாகும்போது வேடிக்கை பார்த்தாருன்றீங்க, விவசாயிகள் சாகும்போது வேடிக்கை பார்த்தாருன்றீங்க, அந்நிய முதலீட்டை கொண்டு வந்தாருன்றீங்க, எல்லா இதுலையும் ஊழல் பண்ண ஆட்சியை பார்த்தாருன்றீங்க. அப்புறம் எப்படி மக்கள் அவரை கொண்டாடுறாங்க, அப்புறம் எப்படி அவரை போற்றுறாங்க அப்படின்னா மோடி தான். நம்ம மோடியுடைய ஆட்சியினுடைய பார்த்து பார்த்து இவருக்கு அவர் எவ்வளவோ பரவாயில்லப்பா, மோடியுடைய 10 ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனையே மன்மோகன் சிங் சிறந்த பிரதமர் அப்படின்னு கொண்டாட வச்சதுதான். ஏன் பிஜேபி ஓட்டு போட்டான்? 2014 2004 2014 வரைக்கும் மன்மோகன் சிங் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, நல்ல ஆட்சி, நேர்மையான ஆட்சி, சிறந்த ஆட்சி, இந்தியாவை பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தின ஆட்சியா இருந்திருந்தா, மைனாரிட்டியா இருந்த பாரதிய ஜனதா கட்சி 282 இடங்களை பிடித்து 2014 மெஜாரிட்டியா வந்து ஆட்சி அமைக்குது. அப்ப எந்த அளவுக்கு மோசமான ஆட்சியை காங்கிரஸ் கொடுத்திருந்தா, மன்மோகன் சிங் கொடுத்திருந்தா பிஜேபி இந்தியாவில் வெற்றி பெறும். மதவாத கட்சி என்று பேசப்பட்டு வந்த பிஜேபி, குஜராத் கலவரத்தை நடத்திய பிஜேபி, இந்து இஸ்லாமியர் என்று மக்களை பிரிக்கக்கூடிய பிஜேபி 10 ஆண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் ஆட்சியினுடைய கேவலமான தோல்வினால் பிஜேபி வெற்றி பெற்றுச்சு. மோடியோட இந்த 10 வருஷ ஆட்சினால ஐயோ இவருக்கு அவர் பரவாயில்ல. சீமான ஒரு கதை சொல்லுவார்ல, ஒரு காட்டுக்குள்ள ஒரு கிழட்டு பையன் இருந்தான், வயசான கிழட்டு பையன். அந்த வயசான கிழட்டு போய் அங்க வரக்கூடிய மக்களுடைய தாலி, தொங்கட்டான், மோதிரம், செயின் எல்லாத்தையும் பறிச்சிருக்கிறான். அவன் கடைசியில் கடையில் கிடந்துக்கிறான். வயசாயிருச்சு. வயசான உடனே அவன் மகனை பார்த்து சொல்லியிருக்கிறான், மகனே எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்டா, நான் சாக போறேன், நான் செத்த பிறகு இந்த ஊர் மக்கள் என்னை நல்லவன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு செத்துக்கான். மகன் என்ன பண்ணியிருக்கான், நேராக அதே காட்டுக்குள்ள போயிருக்கான். அதே மாதிரி வந்த மக்களை வரி வலிச்சிருக்கிறான். செயின், மோதிரம், பாம்படம், தொங்கட்டான் எல்லாத்தையும் அத்துருக்கான். கூடுதலா வேட்டி சட்டையும் கழட்டியிருக்கான், சேலை சுடிதாரையும் உருவி இருக்கிறான். அப்ப அந்த மக்கள் சொல்லியிருக்கான், இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ பரவாயில்ல, அவன் எவ்வளவோ நல்லவன், அவனாவது செயின் மோதிரத்தான் பறிப்பான், இவன் வேட்டி சட்டையெல்லாம் பறிக்கிறான் அப்படின்னு இருக்கான். அதே மாதிரி தான் மோடியுடைய ஆட்சியை பார்த்துட்டு இவருக்கு மன்மோகன் சிங் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்க. ஆனாலும் தனிப்பட்ட முறையில் மன்மோகன் சிங்கை எனக்கு பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னா, அவர் ஒரு இனப்பற்றாளர். தமிழ் மீனவனுடைய உயிர் பறிக்கும் போது துடிக்காத மன்மோகன் சிங்கு ஆஸ்திரேலியாவோட சீக்கிய மாணவனுடைய மயிருக்கு பிரச்சனை துடிச்சார். தமிழ் மீனவனுடைய உயிருக்கு இல்லாத மதிப்பு சீக்கிய மாணவனுடைய மயிருக்கு இருந்தது. தன் இனத்தை தொட்டவனை டர்பன் வைக்கக்கூடாதுன்னு ஆஸ்திரேலியாவில் பல்கலைக்கழகத்தில் சொன்ன பொழுது உடனே இங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்தாரு. ஆஸ்திரேலியாவில் சீக்கிய மாணவர்கள் குருவால் வைத்துக் கொள்வதும் டர்பன் அணிந்து கொள்வதும் அவர்கள் தாடி வைத்துக் கொள்வதும் அவருடைய உரிமை என்று பேசி அவர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தார் மன்மோகன் சிங். அந்த இடத்துல மன்மோகன் சிங்குடைய இனப்பற்றை, அவருடைய சமூகப்பற்ற நம்ம பாராட்டி ஆகணும். அதனால அவருக்கு உண்மையிலே ஆழ்ந்த இரங்கல். பாரதி பாடுவாரு, படித்தவன் சூது செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு. அதாவது சாதாரண நபர்கள் வந்து அறியாமையில தெரியாம, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் தவறு செய்தது வேற. ஆனா படிச்சவன் இந்த தவறு செய்தால் அது யாரை பாதிக்கும், இந்த தவறுடைய பின்னணி என்ன, இந்த குற்றம் செய்தால் அது எவ்வளவு பெரிய பின்னணிகளை உருவாக்கும் என்று தெரிந்து அறிந்து படித்தவன். படிச்சவனா அவன் காலேஜ் படிச்சவன், டிகிரி முடிச்சவன், அந்த படிச்சவன் இல்ல, அதை பத்தி முழுமையா தெரிஞ்சு கொள்வன். ஒரு மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா அது எவ்வளவு பெரிய பின் விளைவுகளை உருவாக்கும் என்று படிச்சவன். ஒரு அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா, ஏலம் எடுத்தா அது எவ்வளவு பெரிய பின்விளைவுகளை உருவாக்கும்னு தெரிஞ்சவன். ஈழத்துக்கு 1 லட்சம் கோடியை வட்டிலா கடனா கொடுத்தா அவன் சிங்களவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத தெரிஞ்சவன். அதே போல 2Gயில, நிலக்கரியில, ஹெலிகாப்டர் பேரத்துல என்று எல்லாவற்றிலும் தெரிந்து தவறு செய்தவன். விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியவில்லை என்றால் ஏன் கடன் வாங்கி சாகுறீங்க, விவசாயத்தை விட்டு வெளியே வாங்க, விவசாயத்தை விட்டு வெளியே வந்தா சோத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு யாரும் அவங்க கேட்கறதுக்கு நாதி இல்லாம போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுத்து கார்பரேட்டுடைய கடவுளாக வாழ்ந்து 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் எல்லா தவறுகளுக்கும் முட்டு கொடுத்து நின்ற மன்மோகன் சிங் அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.